ஹெல்மெட் அணியாத காரணத்தினால் மகேந்திரா தார் ஜீப் உரிமையாளருக்கு காவலர்கள் அபராதம் ஈடாக்கியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இடுக்கியை சேர்ந்த நபரின் வாகனத்திற்கு தான் இந்த வினோதமான அபராதம் ஈடாக்கப்பட்டுள்ளது. இடுக்கியை சேர்ந்த நபரின் KL 44 E 2387 என்ற நம்பரிலுள்ள மகேந்திரா தார் வாகனத்திற்கு தான் விவாதமான இந்த அபராதம் கிடைத்துள்ளது. ஹெல்மெட் அணியாமல் ஸ்கூட்டர் பயணியின் படமும் உட்படுத்தி தான் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. 2023 பிப்ரவரியில் பெரும்பாவூர் ஸ்டேஷன் எல்லையில் நடந்த சட்ட மீறலுக்கு தான் இந்த நோட்டீஸ் வழங்கப்பட்டது. வாகன ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் தவறு ஏற்பட்டிருக்கலாம் என்றும் இதில் அபராதத்தை தவிர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பெரும்பாவூர் காவல் நிலையத்தில் உரிமையாளர் கேட்டுக்கொண்டார். ஆனால் அதிகாரிகள் அபராதத்தை தவிர்க்கவில்லை. போலியான நம்பரில் உள்ள வாகனமா என்று பரிசோதிக்கவும் இல்லை. அபராதம் பிளாக் லிஸ்டில் உட்படுத்தப்பட்டதோடு வாகனத்தின் விற்பனையும் பாதிக்கப்பட்டுள்ளது.
എൻ്റെ വണ്ടി ഒരു 2017 CRD താറാണ്. അപ്പം ഇതിൻ്റെ പേര് മാറാനായിട്ട് ഞാൻ ചെന്നപ്പോൾ ഇതിന് പെറ്റിയുണ്ടെന്ന് പറഞ്ഞു. പെറ്റി അടയ്ക്കാനായിട്ട് ചെന്നപ്പോൾ അത് ചെക്ക് ചെയ്തപ്പോൾ ഒരു സ്കൂട്ടിയുടെ ഫോട്ടോയാണ് ഇതിനകത്ത് കാണിക്കുന്നത്. ശരിക്കും ഈ വണ്ടിയുടെ പെറ്റി അല്ലിത്. അതുകൊണ്ട് ഞാൻ ഉദ്യോഗസ്ഥരെ കണ്ടപ്പം ഇത് പെറ്റി അടയ്ക്കാനുള്ള മുന്നോട്ടുള്ള തീരുമാനം എന്താണെന്ന് അവർക്കും പറഞ്ഞു തരാൻ പറ്റുന്ന ഒരു സാഹചര്യമല്ല എന്നാണ് പറഞ്ഞത്.
இறுதியாக ஹெல்மெட் அணியாமல் வந்ததற்கான அபராதத்தை அடைத்துதான் பிரச்சினை தவிர்க்கப்பட்டது. தொழில்நுட்ப பிரச்சனையின் மூலம் ஏற்பட்ட தவறு என்றாலும் அதை கூறியும் நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் தயாராகவில்லை. மட்டுமல்லாது பல கிலோமீட்டர்கள் தாண்டியுள்ள காவல் நிலையத்திற்கு வந்து தகவல் கொடுக்கவும் உத்தரவு கொடுக்கவில்லை. வாகனத்தின் முழுமையான தகவல்கள் அனைத்தும் ஆன்லைனில் கிடைக்கும் நேரத்தில் எந்தவித பரிசோதனை நடத்தாமல் தான் அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்ததாக கூறப்பட்டுள்ளது. News bureau, Idukki.